யாரோ யாரோ எங்கள் வாக்குகளை திருடியது யாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஏண்டா பண்றவனை நோக்கி கேள்வி கேட்க சொன்னா என்ன வெங்காயத்தரா பண்றீங்க அப்படின்னு உங்க ஜென்ரேஷன்ல இருக்க நானே உங்களை தற்கொலைன்னு சொல்ற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்றீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்டெல்லாம் நான் வீடியோ போட வரல. இப்போ இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு இல்லையா? S I R வந்துருச்சு, நியூ எஜுகேஷன் பாலிசி வந்துருச்சு, NEET வந்துருச்சு. ஆனா நீங்க இன்னும் உட்காந்துக்கிட்டு ஜாதி ஒழிப்பே சமூக விடுதலைன்னு பாடம் எடுக்கிறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட பயணிக்கிற தோழர்களை வந்து ஏங்க மதத்துக்கு எதிராக ஜாதிக்கு எதிராக சும்மா பேசிக்கிட்டே இருக்கீங்க, இன்னைக்கு அவன் வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனை கொண்டு வந்து வச்சிருக்கான், அதை பத்தியெல்லாம் நீங்க வாயை திறக்கிறது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன். ரத்தம் சூடேறுது, வாங்க ஒரு விரல் புரட்சி செய்வோம் அப்படின்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற நம்மளோட ஜென்ரேஷன் கைஸ்க்காகவும் தான் இந்த வீடியோ. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ S I R new education பாலிசியா இருக்கட்டும், நீட்டா இருக்கட்டும், அது எல்லாமே சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இல்ல எஸ்ஐஆர்ல ஆரம்பிப்போம். எஸ்ஐஆர்ல அதிகமாக பாதிக்கப்படுது யாரு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வந்து ட்ரைபல் பீப்புள் தான் அஃபெக்ட் ஆகுறாங்க, அடுத்து வந்து தலித், அடுத்து வந்து ஓபிசி, அப்புறம் புவரா இருக்கவங்க, அண்ட் சொல்ல போனா அவாக்களை தவிர மற்ற எல்லாருமே வந்து இங்க வந்து இந்த எஸ்ஐஆர்ல பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி தான் நம்மளுடைய நீட்டா இருக்கட்டும், அதாவது இவர்கள் மட்டும்தான் வந்து டாக்டர் ஆகணும், நீங்கெல்லாம் உங்கள் வேலையை செய்யுங்க அப்படின்றது தான். N E P அப்படின்றது என்னன்னா, மூணாம் கிளாஸ்லயே நீ வந்து பப்ளிக் எக்ஸாம் எழுதி மொத்தமா வந்து அப்படியே வெளியே அடிச்சு விட்டு நீ போ போய் உன் குழந்தையில செய்ய, நாங்க உட்காந்துக்கிறோம் அப்படின்ட்டு. இது எல்லாமே எதுக்காக இந்த ஸ்கிரீனிங்ஸ் எல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தா, அவர்களுடைய பழைய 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 ரொம்ப பழைய ஒரு குப்பையை தூக்கிட்டு வராங்க. அந்த குப்பை வந்து என்ன அப்படின்னா manusmiriti அப்படின்னு சொல்லிட்டு, அந்த manusmiriti என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த நான்கு வர்ணங்கள்ல முதல் வர்ணம் இருக்கு இல்லையா, அந்த வர்ணம் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லுது. ஸோ அதை வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் இத்தனை ஸ்கிரீனிங்கும் போய்கிட்டு இருக்கு. அண்ட் இப்போ வந்து திடீர்னு ஒரு டவுட் இருக்கலாம்ல, அப்போ மூன்று வர்ணம் தானே நம்ம நம்மளாம் என்ன பிரச்சனை அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அவனுங்க ஆல்ரெடி சொல்லிட்டானுங்க, இங்க ரெண்டே வர்ணம் தான், ஒண்ணு நாங்க நாங்க எல்லாத்துலயும் வரணும், அண்ட் நீங்க சூத்ராஸ், அதாவது தேவடி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நமக்கு எஜுகேஷன் கிடையாது, ஓட் பண்ற ரைட் கிடையாது, படிக்கிறதுக்கு உரிமை கிடையாது. அண்ட் எக்ஸாக்டா சொல்லணும்னா manusmiriti சொல்ற எல்லாத்தையும் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு தான் இத்தனை ஸ்கிரீனிங்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ ஒரு பக்கம் நம்மளுடைய கவர்மெண்ட், அப்புறம் இயக்க தோழர்கள் எல்லாருமே வந்து தொடர்ந்து இந்த பிரச்சனைகள்லாம் வரும்போது அதற்கு ஏற்றபடி இப்ப இருக்கக்கூடிய இதை வந்து தயார்படுத்துறதா இருக்கட்டும், இதை தடுக்கணும் அப்படின்னு போராட்டம் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல நம்ம ஏன் வந்து மறுபடியும் ஜாதி மதம்னு பேசணும்னு ஒரு டவுட் வருது இல்ல? இப்போ இவங்கெல்லாம் எது கொண்டு வரான்னு நான் சொல்லிட்டேன், இந்த மனுஸ்மிருதிக்காக தான். ஸோ அந்த manusmiriti அப்படின்றது அவன் மதம் அப்படின்ற ஒரு குப்பைக்குள்ள ஒழிச்சு வச்சிருக்கான். அந்த மதத்துக்குள்ள இன்னொரு குப்பை இருக்குது, அது பேர் ஜாதி. இந்த ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு தான் இத்தனை வேலை பண்றான். ஸோ அந்த வேர் இருக்கு இல்லையா, இவங்கெல்லாம் இந்த இயக்க தோழர்கள்லாம் கிளைய வெட்டுற போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் அப்புறம் அதுக்கு தயார்படுத்துறதையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் எத்தனை தடவை வெட்டினாலும் அந்த மரத்துல இருந்து ஒரு கிளை வரப்போகுது வரதான் போகுது, அவனுங்க புதுசு புதுசா ஒரு இதை கொண்டு வரதான் போறாங்க. அப்ப இதுக்கு ஒரே தீர்வு என்ன அப்படின்னா, அந்த மரம் இருக்கு இல்லையா, அதோட வேரை பிடுங்கி எரியறது. வேறு ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமா உள்ள போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்போ நம்ம வந்து அது இல்லாம இன்னைக்கு இருக்கிறவங்களும் வந்து அது மேல இன்னும் மண்ணை போட்டு மண்ணை போட்டு ஸ்ட்ராங் ஆக்கிட்டு இருக்காங்க வேர்ல. இந்த வேரை தோண்டி எடுத்து மரத்தை ஒரேடியா மூட்டோட எரியறதான் இன்னைக்கு நமக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய வேலை. இதை நான் மட்டும் சொல்லலை, ஆக்சுவலி எனக்கு எது மூலியமா இந்த தெளிவு கிடைச்சது அப்படின்னா இரண்டு புத்தகங்களை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா ஜென்சி அப்படின்னு சொன்னா பொதுவா இப்போ இருக்கும்போது தற்குறி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டா ஜென்சிகளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு ரிசோர்ஸ் வந்து முந்தின ஜென்ரேஷனுக்கு இல்லை. ஸோ நமக்கு இருக்கிற மிகப்பெரிய ரிசோர்ஸ் வந்து புக்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுல வந்து தந்தை பெரியார் அவர்களுடைய தமிழர் தலைவர் தந்தை பெரியார் அவர்களுடைய அழிவு வேலைக்காரன், நான் ஒரு அழிவு வேலைக்காரன் அப்படின்ற இந்த புக்கும், அப்புறம் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய ஜாதியை ஒழிக்கும் வழி அப்படின்ற இந்த புத்தகம், இந்த ரெண்டு புத்தகத்தையும் படிச்சு இப்போ நிறைய பேருக்கு வந்து ரத்தம் அப்படியே சூடேறும், கொதிக்கும், என்ன செய்யறது, எனக்கு அப்படியே மண்டை பிச்சுட்டு வருது, இவனுங்களோட நான் வந்து ஃபாரின் ஓடி போறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழர்களுடைய வார்த்தைகள் நான் கேட்டிருக்கேன். ஸோ எல்லாருக்குமான தீர்வு நீங்க அந்த ரெண்டு புக்கை படிங்க. உங்களுக்கு நம்ம என்ன வேலை செய்யணும் அப்படின்றத அவங்க என்னைக்கும் நமக்கு சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சிருக்காங்க. நம்ம செய்ய வேண்டிய நேரம் இது. அதனால தோழர்கள் எல்லாரும் அவசியம் இந்த புத்தகங்களை வாசிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் வாசிச்சுட்டு உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். இந்த சமூகத்திற்கு உங்களுடைய பங்கா நீங்க செய்ய வேண்டிய அந்த சின்ன வேலையை மட்டும் மறக்காம செய்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம பிளாக் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பேசுவோம். அண்ட் புக்குடைய பர்ச்சேஸ் லிங்க் கீழே கொடுக்குறேன், முடிஞ்சா வாங்கி வாசிங்க. நன்றி.